நடிகர் சூர்யா அவர்கள் vijayakanthோட நினைவிடத்துல போய் தேம்பி தேம்பி அழுத விஷயம் தான் இப்ப சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலா பேசப்பட்டு வருது. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ பார்க்கலாம். captain vijayakanth அவர்கள் போன மாசம் இருபத்தி எட்டாம் தேதி நிமோனியால பாதிக்கப்பட்டு இறந்த நிலையில அவரோட உடலை வந்து அடுத்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதியே இறுதி ஊர்வலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேமுதிக அலுவலகத்துல vijayakanthோட உடலை அரசு மரியாதையோட நல்லடக்கம் செய்யப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எக்கச்சக்கமான பேர் வந்து அஞ்சலி செலுத்தினதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். சோ இப்ப நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அஞ்சலி செலுத்த வர முடியல அப்படின்னு அவங்களோட இரங்கல் சோசியல் மீடியா மூலமாவும் போன் மூலியமாவும் நிறைய பேர் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல ஏன் சூர்யா வரல அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருந்துட்டே இருந்தது. அதுக்கு அவர் பதிலும் அளிச்சிருந்தாரு, நான் வெளியூர்ல இருக்கேன், என்னால வர முடியல அப்படின்னு சொல்லி. இந்த நிலையில நேத்திக்கு கார்த்தி சிவகுமார் ரெண்டு பேருமே என்ன பண்ணிருக்காங்கன்னா vijayakanthோட நினைவிடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்தியிருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு சூர்யா அவர்களும் வந்து அங்க அஞ்சலி செலுத்தியிருந்திருக்காங்க. சூர்யா அவர்களோட பெரியண்ணா படத்துல ஒரு கெஸ்ட் ரோல்ல வந்து இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்களாமா. அதெல்லாம் சொல்லி இன்னைக்கு வந்து தேம்பி தேம்பி அழுதுருக்காரு சூர்யா அவர்கள். அதுக்கு பின்னாடி இவர் செய்தியாளர்கள்ட்ட ஒரு பேட்டி கொடுத்திருந்திருக்காரு. அண்ணனை போல இங்க யாருமே கிடையாது, இறுதியா அவர் முகத்தை என்னால பார்க்க கூட முடியல, இதை என்னால ஈடே செய்ய முடியாது, என்னோட பெரிய இழப்பு. அது மட்டும் இல்லாம அவரோட நினைவு என்னைக்குமே என்கிட்ட இருக்கும். இன்னைக்கு நடிகர் சங்க கட்டடத்துக்கு அவர் பேர் வைக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபதமும் இல்ல, எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு நடிகரா இருந்து ஒரு சங்கத்தை மீட்டெடுத்தல அவருக்கு பெரும் பங்கு இருக்கு இன்னைக்குமே. சோ அதனால நீங்க பேர் வைக்கலாம் அப்படின்னு அதுக்கு தெளிவும் கொடுத்திருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் பெரியண்ணா படத்துல vijayakanthோட சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைச்ச போது ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு, அதையும் பகிர்ந்துகிட்டாரு. அப்ப நான் வந்து அப்பாவுக்காக வேண்டிக்கிட்டு ஒரு எட்டு ஆண்டுகளா அசைவ சாப்பிடாமே இருந்தேன் அப்படின்னு சூர்யா அவர்கள் சொல்ல, அதை பார்த்துட்டு captain vijayakanth என்ன சொன்னார்னா, நீ நடிக்கிறப்பா, அதனால உன் உடம்புல சக்தி வேணும், நீ வேற ஏதாவது வேண்டுதலை பண்ணிக்கோ, நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் தட்டுல இருந்த சாப்பாடை எடுத்து எனக்கு ஊட்டி விட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணீர் மல்க கூறி சூர்யா அவர்கள் ஃபீல் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த விஷயம் இப்ப ட்விட்டர்ல செம்ம ட்ரெண்டா போக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி தான் எல்லாருமே அரசல் புரசலா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.